예, 무교절 대성회일이 돌아왔습니다.
புளிப்பில்லாத அப்ப பண்டிகை வந்துவிட்டது.
예, 오늘 여러분과 더불어서 무교절의 정신이라는 주제를 가지고 하나님 말씀 상고해보는 시간을 갖도록 하겠습니다.
இன்று புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் ஆவி என்ற தலைப்பின் கீழ் தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
무교절 하게 되면 다른 표현으로 수난절이라고 이렇게 볼 수 있겠습니다.
புளிப்பில்லாத அப்ப பண்டிகையானது பேரார்வத்தின் பண்டிகையாக கருதலாம்.
좀 더 쉽게 표현하면 예수님께서 십자가에 못 박히시고 또 운명하신 그러한 날이라는 뜻이 되겠습니다.
சுருக்கமாக சொன்னால் அது இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நாளாகும்.
그리스도의 십자가의 그 수난 생애를 우리가 돌아보며 오늘 우리는 우리 죄를 반성하고 회개하고 그 고난에 우리도 또한 동참하겠다는 뜻을 가지고 이 절기를 또 기념해야 되겠습니다.
கிறிஸ்துவின் சிலுவை மரணம் மற்றும் அவரது தியாக வாழ்க்கையைப் பற்றி சிந்திக்கையில் இன்று நாம் நமது பாவங்களை பிரதிபலித்துப் பார்த்து மனந்திரும்பி கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கு கொள்ளும் மனப்பான்மையோடு இந்த பண்டிகையை நினைவு கூற வேண்டும்.
예. 이 무교절 절기 가운데는 인류를 살리시기 위해서 자신을 희생하신 그리스도의 위대하신 그 헌신과 또 희생과 사랑의 정신이 그 속에 담겨 있다는 것을 성경을 통해서 우리 한번 살펴보시면서 그 사랑을 사랑하는 시온의 자녀들에게 또 우리 이웃들에게 온 인류에게 다 이렇게 베풀 수 있는 시온의 모든 자녀들이 다 되셔야 되겠습니다.
வேதாகமத்தின் வாயிலாக எப்படி புளிப்பில்லாத அப்ப பண்டிகையானது மனுகுலத்தை ரட்சிக்க தமது ஜீவனை தியாகம் செய்யும் அர்ப்பணிப்பும் தியாகமும் அன்பு என்னும் கிறிஸ்துவின் ஆவியைக் கொண்டுள்ளது என்பதை கண்டுபிடிப்போம். மேலும் இந்த அன்பை நாம் சீயோன் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நம் அக்கம் பக்கத்தினருக்கும் மனுகுலத்திற்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
무교절에 대한 구약의 예배 의식이나 또 신약의 많은 그 가르침이 있겠습니다만 오늘은 무교절 속에 담겨 있는 하나님의 희생의 정신에 대한 부분들을 함께 살펴보도록 하겠습니다.
பழைய ஏற்பாட்டில் ஆராதனை சடங்குகள் இருந்தன. மேலும் புதிய ஏற்பாட்டில் இந்த பண்டிகையைப் பற்றிய போதனைகள் இருந்தாலும் இன்று இந்த பண்டிகையில் தேவனுடைய தியாகத்தின் ஆவி என்பதன் மீது நாம் கவனம் செலுத்துவோம்.
마태복음 이십육 장 사십칠 절의 말씀 함께 보겠습니다.
மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் நாற்பத்தேழாம் வசனத்தை பார்ப்போம். இது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு புளிப்பில்லாத அப்ப பண்டிகையான இந்நாளில் நடந்தது.
바로 무교절인 오늘에 일어난 이천 년 전 역사입니다. 사십칠 절의 말씀 보시면 말씀하실 때에 열둘 중에 하나인 유다가 왔는데 대제사장들과 백성의 장로들에게서 파송된 큰 무리가 금과 몽치를 가지고 그와 함께 하였더라.
நாற்பத்தேழாம் வசனத்தை பார்ப்போம். அவர் இப்படி பேசுகையில் பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் வந்தான். அவனோடே கூட பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அனுப்பின திரளான ஜனங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்துக் கொண்டு வந்தார்கள். அவரை காட்டிக் கொடுக்கிறவன், நான் எவனை முத்தஞ்செய்வேனோ அவன்தான், அவனை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு அடையாளம் சொல்லியிருந்தான்.
예수를 파는 자가 그들에게 군호를 짜 가로되 내가 입맞추는 자가 그이니 그를 잡으라 하였느니라.
உடனே அவன் இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, வாழ்க என்று சொல்லி அவரை முத்தஞ்செய்தான்.
곧 예수께 나와 랍비여 안녕하시옵니까 하고 입을 맞추니 예수께서 가라사대 친구야 네가 무엇을 하려고 왔는지 행하라 하시니 이에 저희가 나와 예수께 손을 대어 잡는지라 하였습니다.
இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். அப்பொழுது அவர்கள் கிட்ட வந்து இயேசுவின் மேல் கைபோட்டு அவரை பிடித்தார்கள்.
이천 년 전 예수님께서는 인류를 구원하기 위해서 이 땅에 오셨습니다.
இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு மனிதகுலத்தை ரட்சிக்க இயேசு இந்த பூமிக்கு வந்தார்.
당신 자신을 위한 아무 유익된 일들이 없었겠습니다만 오직 자녀들에게 구원을 베풀기 위해서 육체 옷 입으시는 것을 스스로 또 선택하시고 또 하늘의 영광도 다 뒤로 하시고 그 보좌도 다 뒤로 하시고 우리를 구원하기 위해서 하늘의 죄를 지은 죄인들을 위해서 이 땅까지 오셨던 것입니다.
எதுவுமே அவருடைய சொந்த நலனுக்காக அல்ல, மாறாக அவர் தம் பிள்ளைகளை ரட்சிக்க மாம்சத்தை அணிந்து கொண்டார். இயேசு பரலோக மகிமையையும் தம்முடைய சிங்காசனத்தையும் விட்டு பாவிகளை ரட்சிக்க இந்த பூமிக்கு வந்தார்.
우리 구원을 위해서 이 땅에 오셨지만 그 구원의 대상이 되는 그 하늘 죄인들은 하나님을 어떻게 대하는지 잘 한번 보십시오.
இருந்தாலும் ரட்சிப்பு தேவைப்பட்ட பரலோக பாவிகள் தங்களை ரட்சிக்க வந்த தேவனை எப்படி நடத்தினார்கள் என்பதை பாருங்கள்.
예, 배반하는 이와 같은 그 일을 서슴지 않고 자행하고 있습니다.
அவர்கள் அவரை காட்டிக் கொடுக்கவும் தயங்கவில்லை.
모략을 짜서 예수님을 이제 잡아가는 이와 같은 장면을 볼 수가 있습니다.
அவர்கள் இயேசுவை கைது செய்ய சதி திட்டம் செய்தார்கள்.
배반하는 그 장면이 아주 여실히 마태복음에 또 기록되어 있습니다.
இது மத்தேயு புத்தகத்தில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
오십육 절로 넘어가 보겠습니다.
நாம் ஐம்பத்தாறாம் வசனத்திற்கு செல்வோம்.
오십육 절의 말씀 보시면
ஐம்பத்தாறாம் வசனத்தை பார்ப்போம்.
그러나 이렇게 된 것은 다 선지자의 글을 이루려 함이라 하시더라.
ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்றார். அப்பொழுது சீஷர்களெல்லாரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள்.
이에 제자들이 다 예수를 버리고 도망하니라 하고 했습니다. 이 감람산에서 기도하시는 은혜의 그 동산에서 예수님을 따랐던 그 제자들은 하나는 예수님을 이와 같이 배신하고 배반하고 은전 삼십 냥을 받는 조건으로 예, 그런 일을 저지르고 나머지 끝까지 따르겠다고 했던 제자들은 예수님을 다 버리고 달아나는 이런 서글프고도 아픈 장면을 예수님 보시는 앞에서 지금 다 범하고 있는 것입니다.
இயேசுவை பின்பற்றி ஒலிவ மலைக்கு சென்ற சீஷர்களில் ஒருவன் முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டிக் கொடுக்க திட்டமிட்டிருந்தான். அது போதாதென்று இறுதி வரை அவரை பின்பற்றுவதாக உறுதியளித்து மீதமிருந்த சீஷர்களும் இயேசுவை கைவிட்டு ஓடிப்போனார்கள்.
인류를 우리 죄를 사해 주시고 우리를 구원하기 위한 단 한 가지 그 이유 때문에 이 땅에 오셨는데 이천 년 전 아버지께서 우리를 살리러 이 땅에 오셔서 겪으셨던 장면을 지금 보고 있습니다.
நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ரட்சிக்கும் ஒரே நோக்கத்திற்காக அவர் இந்த பூமிக்கு வந்தார். ஆனாலும் இயேசு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த பூமிக்கு வந்தபோது வலியை அனுபவித்தார். மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் அறுபத்திரண்டாம் வசனத்தை பார்ப்போம்.
마태복음 이십육 장 육십이 절의 말씀 같이 보겠습니다.
அப்பொழுது பிரதான ஆசாரியன் எழுந்திருந்து அவரை நோக்கி, இவர்கள் உனக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்றான்.
대제사장이 일어서서 예수께 묻되 아무 대답도 없느냐? 이 사람들의 너를 치는 증거가 어떠하뇨 하되 예수께서 잠잠하시거늘 대제사장이 가로되 내가 너로 살아계신 하나님께 맹세하게 하노니 너가 하나님의 아들 그리스도인지 우리에게 말하라.
இயேசுவோ பேசாமலிருந்தார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டுக் கேட்கிறேன் என்றான்.
예수께서 가라사대 내가 말하였느니라.
அதற்கு இயேசு, நீர் சொன்னபடிதான் அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இதுமுதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
그러나 내가 너희에게 이르노니 이후에 인자가 권능의 우편에 앉는 것과 하늘 구름을 타고 오는 것을 너희가 보리라 하시니 이에 대제사장이 자기 옷을 찢으며 가로되 저가 참람한 말을 하였으니 어찌 더 증인을 요구하리요.
அப்பொழுது பிரதான ஆசாரியன் தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு, இவன் தேவதூஷணம் சொன்னான், இனி சாட்சிகள் நமக்கு வேண்டியதென்ன? இதோ இவன் தூஷணத்தை இப்பொழுது கேட்டீர்களே.
보라 너희가 지금 이 참람한 말을 들었도다.
생각이 어떠하뇨? 대답하되 저는 사형에 해당하니라.
உங்களுக்கு என்னமாய் தோன்றுகிறது என்று கேட்டான். அதற்கு அவர்கள், மரணத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான் என்றார்கள்.
이에 예수의 얼굴에 침을 뱉으며 주먹으로 치며 혹은 손바닥으로 때리며 가로되 그리스도야 우리에게 선지자 노릇하라.
அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டியினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள்.
너를 친 자가 누구냐 하더라 하고 했습니다. 구원을 받아야 될, 죄사함을 받아야 될 이 대상자들의 행위들을 한번 잘 여러분 눈여겨보십시오.
இரட்சிப்பு தேவைப்படுகிறவர்களின் செயல்களை பாருங்கள்.
어떤 자들은 돈을 받고 적들의 그 손에 팔아넘기지를 않나.
ஒருவன் பணத்திற்காக இயேசுவை அவரது எதிரிகளின் கைகளில் விற்றுவிட்டான். அதே சமயம் மிகுந்த விசுவாசம் கொண்டவர்கள் என்று சொல்லப்பட்ட மற்ற சீஷர்களும் தங்கள் கடினமான சூழ்நிலைகளை மட்டுமே சிந்தித்து இயேசுவை கைவிட்டனர்.
가장 신실한 믿음을 가졌다고 하는 제자들은 예수님을 이와 같이 버려둔 채 자기들의 어떤 그 곤란한 입장만 생각하고 달아나지를 않나 말이에요. 이런 우리의 모습과 이런 우리를 구원하러 오신 하나님의 그 모습을 이 오늘 무교절의 정신 속에서 우리가 또 찾아봐야 되겠습니다.
இதுதான் நம் சுபாவமாகும். நாம் நம்மை பற்றியும் இந்த பண்டிகையின் வாயிலாக நம்மை ரட்சிக்க வந்த தேவனைப் பற்றியும் பிரதிபலித்து பார்க்க வேண்டும்.
이십육 장 육십구 절을 한번 또
நாம் இருபத்தாறாம் அதிகாரம் அறுபத்தொன்பதாம் வசனத்திற்கு செல்வோம். அறுபத்தொன்பதாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: அத்தருணத்தில் பேதுரு வெளியே வந்து அரமனை முற்றத்தில் உட்கார்ந்திருந்தான்.
육십구 절의 말씀 보시면 베드로가 바깥들에 앉았더니 한 비자가 나와 가로되 너도 갈릴리 사람 예수와 함께 있었도다 하거늘 베드로가 모든 사람 앞에서 부인하여 가로되 나는 네 말하는 것이 무엇인지 알지 못하겠노라 하며 앞문까지 나아가니 다른 비자가 저를 보고 거기에 있는 사람들에게 말하되 이 사람은 나사렛 예수와 함께 있었도다 하며 베드로가 맹세하고 또 부인하여 가로되 내가 그 사람을 알지 못하노라 하더라.
அப்பொழுது வேலைக்காரி ஒருத்தி அவனிடத்தில் வந்து, நீயும் கலிலேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தாய் என்றாள். அதற்கு அவன், நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாது என்று எல்லாருக்கும் முன்பாக மறுதலித்தான். அவன் வாசல் மண்டபத்திற்குப் போனபொழுது வேறொருத்தி அவனைக் கண்டு, இவனும் நசரேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தான் என்று அங்கே இருந்தவர்களுக்கு சொன்னான். அவனோ, அந்த மனுஷனை நான் அறியேன் என்று ஆணையிட்டு மறுபடியும் மறுதலித்தான்.
조금 후에 곁에 섰던 사람들이 나와 베드로에게 이르되 너도 진실로 그 당이라.
சற்று நேரத்துக்குப் பின்பு அங்கே நின்றவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்றார்கள்.
네 말소리가 너를 표명한다 하거늘 저가 저주하며 맹세하여 가로되 내가 그 사람을 알지 못하노라 하니 닭이 곧 울더라.
அப்பொழுது அவன், அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் கூவிற்று.
이에 베드로가 예수의 말씀에 닭 울기 전에 너가 세 번 나를 부인하리라 하심이 생각나서 밖에 나가서 심히 통곡하니라 하였습니다.
அப்பொழுது பேதுரு, சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்துக் கொண்டு வெளியே போய் மனங்கசந்து அழுதான்.
가장 믿음 좋다고 하는 베드로마저도 예수님을 모른다라고 세 번씩이나 부인을 당하셨던 바로 그날이 오늘이 무교절 날입니다.
பேதுருவும் கூட, நான் இயேசுவை அறியேன் என்று சொல்லி கிறிஸ்துவை மறுதலித்தார். அவர் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையாகிய இன்று மூன்று தரம் மறுதலிக்கப்பட்டார். மாபெரும் விசுவாசத்தைக் கொண்டிருந்த பேதுருவும் கூட இயேசுவை மூன்று தரம் மறுதலித்தார்.
그나마도 믿음이 가장 좋았다고 하는 베드로마저도 예수님을 세 번씩 부인했습니다. 가룟 유다는 은전 삼십에 예수님을 적들에게 팔아넘기는 그 같은 참담한 행동을 서슴지 않고 했고, 다른 제자들은 달아나기 바빴고, 이런 가장 가까이 있었다고 하는 사람들 행동을 이런 것조차도 참고 인내하신 아버지의 그 모습을 다시 한번 생각해 볼 필요가 있겠습니다.
யூதாஸ்காரியோத்து முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டிக் கொடுத்தான். அவருக்கு அருகில் இருந்த மற்ற சீஷர்கள் எப்படி ஓடிவிட்டார்கள் என்பதையும் பாருங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தந்தை காண்பித்த பொறுமையை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
가장 은혜로운 구원을 베풀기 위해서 이 땅에 왔는데 저들을 다 살리기 위해서 하늘의 영광과 하늘의 모든 지위와 하늘의 보좌도 다 뒤로 하시고 이 땅에 오셨건만 그들이 과연 구원주를 어떻게 지금 대하고 있는지 말이에요.
பரலோக மகிமையை, அதாவது தமது சிங்காசனத்தையே ஒதுக்கி வைத்து அவர்களுக்கு இரட்சிப்பை வழங்க தேவன் இந்த பூமிக்கு வந்தார். ஆனால் அவர்கள் தங்கள் இரட்சகரை எப்படி நடத்தினார்கள்? தயவுசெய்து இந்த விஷயத்தை சிந்தித்துப் பாருங்கள். மனிதகுலம் இந்த கலகத்தனமான செயல்களை செய்கிறது.
하나님 앞에서 지금 이런 일들을 인류는 서슴없이 자행하고 있습니다.
நாம் மத்தேயு இருபத்தேழாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்திற்கு செல்வோம்.
마태복음 이십칠 장 이십일 절로 넘어가 보겠습니다.
இருபத்தேழாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை பார்ப்போம்.
이십칠 장 이십일 절의 말씀 보시면 총독이 대답하여 가로되 둘 중에 누구를 너희에게 놓아주기를 원하느냐?
தேசாதிபதி ஜனங்களை நோக்கி, இவ்விருவரில் எவனை நான் உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர்கள் பரபாசை என்றார்கள்.
가로되 바라바로소이다. 빌라도가 가로되 그러면 그리스도라 하는 예수를 내가 어떻게 하랴?
பிலாத்து அவர்களை நோக்கி, அப்படியானால் கிறிஸ்து எண்ணப்பட்ட இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று எல்லாரும் சொன்னார்கள்.
저희가 다 가로되 십자가에 못 박혀야 하겠나이다. 빌라도가 가로되 어찌민요?
தேசாதிபதியோ, ஏன், என்ன பொல்லாப்பு செய்தான் என்றான்.
무슨 악한 일을 하였느냐? 저희가 더욱 소리질러 가로되 십자가에 못 박혀야 하겠나이다 하는지라.
அதற்கு அவர்கள், அவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று அதிகமதிகமாய் கூக்குரலிட்டு சொன்னார்கள். கலகம் அதிகமாகிறதேயல்லாமல் தன் பிரயத்தனத்தினாலே பிரயோஜனமில்லை என்று பிலாத்து கண்டு,
빌라도가 아무 효험이 없고 도리어 민란이 나려는 것을 보고 물을 가져다가 무리 앞에서 손을 씻으며 가로되 이 사람의 피에 대하여 나는 무죄하다 하니 너희가 당하라.
தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளைக் கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்தப் பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்றான். அதற்கு ஜனங்களெல்லாரும், இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள்.
백성이 다 대답하여 가로되 그 피를 우리와 우리 자손에게 돌릴지어다 하거늘 이에 바라바는 저희에게 놓아주고 예수는 채찍질하고 십자가에 못 박히게 넘겨주니라 했습니다.
அப்பொழுது அவன் பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்புக் கொடுத்தான்.
여기에 자신들을 구원하러 오신 그 구원주에 대해서 하나님에 대한 인류의 그 모든 태도와 그들의 어떤 그 행위들을 바라보게 되면 오히려 강도보다도 못하게, 강도는 놓아주더라도 예수님은 십자가에 못 박으라.
தங்களை ரட்சிக்க வந்த இரட்சகரை பொறுத்தவரையில் மனிதகுலம் அவரை ஒரு கள்ளனைக் காட்டிலும் மோசமானவராக கருதினர். அவர்கள் கள்ளனை விடுவித்து இயேசுவை சிலுவையில் அறையுங்கள் என்று சத்தமிட்டனர்.
그리고 그 죄에 대한 피값은 자기와 자기 자손들에게 돌려달라
அது மட்டுமல்லாமல் அவருடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று கூக்குரலிட்டனர். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அவர்களின் தீங்கிழைக்கும் வார்த்தைகளை கேட்கும்போது தேவனுடைய இருதயத்தை கற்பனை செய்து பாருங்கள்.
라고 외치는 그 소리를 이천 년 전 오늘 이 시간 그대로 지금 듣고 계셨던 것입니다.
அவர்களை இரட்சிக்கவும் அவர்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்கவும் அவர் இந்த பூமிக்கு வந்தார்.
선한 뜻을 가지시고 이 땅에 오셔서 그들에게 구원을 베푸시고 죄사함의 길을 열어주시기 위해서 이 땅에 오셨건만 이 땅의 제자들도 믿음 좋다고 하는 베드로도 또 열두 제자 중에 하나였던 가롯 유다도 전부 하나님 보시기에 참혹한 행동을 했습니다.
ஆனாலும் உறுதியான விசுவாசம் கொண்டிருந்த பேதுரு மற்றும் பன்னிருவரில் ஒருவனான யூதாஸ்காரியோத்து போன்ற சீஷர்களே இப்படிப்பட்ட கொடூரமான செயல்களை செய்தனர்.
뿐만 아니라 하나님을 기다려왔다라고 하는 이스라엘 모든 그 민족들조차도 그 피값을 자기와 자기 자손들이 다 받을 터이니까 무조건 강도는 놓아주더라도 십자가에 못 박으라는 이와 같은 그 일들을 그리스도께서는 오늘 당하시면서 인류가 자기에게 어떻게 대하시는가를 바라보고 계십니다.
மேலும் தேவனுக்காக காத்திருந்த இஸ்ரவேலர்கள் கள்ளனுக்குப் பதிலாக இயேசுவை சிலுவையில் அறைய வலியுறுத்தினார்கள். இயேசுவின் இரத்தத்தின் விலையை தாங்களும் தங்கள் சந்ததிகளும் சுமக்க வேண்டும் என்று அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். இப்படிப்பட்ட உபத்திரவத்தை தான் இன்று கிறிஸ்து சகித்தார்.
그러나 이런 인류 인생들을 이들을 미움도 아니하시고 오히려 불쌍히 여기셔서 그 짐을 묵묵히 받고 계시는 장면을 이십칠 절부터 계속 보도록 하겠습니다.
இருந்தாலும் இருபத்தேழாம் வசனத்திலிருந்து இயேசு அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுடைய பாரங்களை மௌனமாக தம்மீது சுமந்ததை நம்மால் பார்க்க முடியும்.
이십칠 절의 말씀 보시면 이에 총독의 군병들이 예수를 데리고 관정 안으로 들어가 온 군대를 그에게 모으고 그 옷을 벗기고 홍포를 입히며 가시 면류관을 엮어 그 머리에 씌우고 갈대를 그 오른손에 들리고 그 앞에 무릎을 꿇고 희롱하여 유대인의 왕이여 평안할지어다 하며 그에게 침을 뱉고 갈대를 빼앗아 그 머리를 치더라.
இருபத்தேழாம் வசனத்தை பார்ப்போம். அப்பொழுது தேசாதிபதியின் போர்சேவகர் இயேசுவை தேசாதிபதியின் அரமனையிலே கொண்டு போய் போர்சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடிவர செய்து, அவர் வஸ்திரங்களைக் கழற்றி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி, முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து, அவர் வலதுகையில் ஒரு கோலை கொடுத்து, அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி, அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள்.
희롱을 당한 후에 홍포를 벗기고 도로 그의 옷을 입혀 십자가에 못 박으려고 끌고 나가니라 했습니다. 이 장면들도 하나하나 지금 살펴보시면 과연 우리 육의 아버지가 죄도 없는데 이런 일을 당하고 있다라고 한다면 자식된 입장에서 우리의 마음이 어떠하겠습니까?
இதை நீங்கள் ஒவ்வொன்றாக ஆராய்ந்து பார்க்கும்போது, உங்கள் மாம்ச தந்தை தான் செய்யாத பாவங்களினால் துன்பப்படுகிறார் என்றால் நீங்கள் எப்படி உணர்வீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். அதை பார்க்கவே சகிக்க முடியாததாக இருக்கும்.
이건 참으로 견딜 수 없는 일이고 이 조롱과 이 모욕을 현장에서 눈으로 바라보게 된다면 참으로 이런 일들이 있을 수 있겠는가 말이에요.
இந்த பரியாசம் பண்ணுதலை பார்ப்பது, இது எப்படி நடக்க முடியும் என்று எவரும் தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ள வைக்கும்.
근데 알고 보니 이런 일을 전부 우리가 저질렀던 죄로 말미암아 배신당하셨다는 것을 생각해 볼 때 오늘의 우리의 마음가짐을 어찌해야 될 것인가를 한번 생각해 볼 수가 있겠습니다.
இருந்தாலும் இது நம் பாவங்களினால்தான் நடந்தது என்பதை நாம் உணரும்போது, இன்று நமது மனப்பான்மை எப்படி இருக்க வேண்டும் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும்.
전부 지옥으로 갈 인류 인생들을 살리시기 위해서 이 땅에 오셨건만 그들은 그의 옷을 벗기고 가시면류관을 머리에 씌우고
நரகத்திற்கு விதிக்கப்பட்டு மனுகுலத்தை ரட்சிக்கவே அவர் இந்த பூமிக்கு வந்தார். ஆனாலும் அவர்கள் அவருடைய வஸ்திரங்களை களைந்து முட்கிரீடத்தை அணிவித்து, அவருடைய வலது கையில் கோலை கொடுத்து அவருக்கு முன்பாக மண்டியிட்டு அவரை பரியாசம் பண்ணினார்கள்.
갈대를 그 오른손에 들리고 무릎을 꿇고 그 앞에서 희롱하고 조롱하고 침을 뱉고 갈대를 가지고 그의 머리를 치면서 유대인의 왕이여 평안하라 이렇게 하면서 옷을 벗겼다 입혔다 온갖 수치와 모욕을 참혹한 이런 일들을 저지르고 있는 인류의 그 모습을 마태복음 이십칠 장 기록 가운데서 우리가 또 여실히 살펴볼 수가 있겠습니다.
அவர்கள் அவரை துப்பி கோலினால் அவருடைய தலையில் அடித்து, யூதருடைய ராஜாவே வாழ்க என்றார்கள். மத்தேயு புத்தகம் இருபத்தேழாம் அதிகாரத்தில் மனுகுலம் எப்படி தேவனை இழிவுபடுத்தியது என்பதை நம்மால் பார்க்க முடியும்.
이러하지만 이들 앞에서도 그냥 잠잠한 양같이 견디셨습니다.
ஆனாலும் அவர் மௌனமான ஆடுகளைப் போல அதை சகித்தார். அவர் பொறுமையாக இருந்தார்.
인내하시고 참으셨습니다. 노함도 없으시고 거기에 어떤 다른 분노도 나타내지 아니하셨습니다.
அவர்கள் மீது கோபம் காட்டவில்லை. தொடர்ந்து இருபத்தேழாம் அதிகாரம் முப்பத்திரண்டாம் வசனத்தை பார்ப்போம்.
계속해서 이십칠 장 삼십이 절의 말씀 살펴보도록 하겠습니다.
போகையில் சிரேனே ஊரானாகிய சீமோன் என்னப்பட்ட ஒரு மனுஷனை அவர்கள் கண்டு, அவருடைய சிலுவையை சுமக்கும்படி அவனை பல பந்தம் பண்ணினார்கள்.
나가시다가 시몬이라는 구레네 사람을 만났네 그를 억지로 같이 가게 하여 예수의 십자가를 지웠더라 하고 했습니다.
சிலுவையின் பாரமானது இயேசுவால் தாங்க முடியாத அளவுக்கு பாரமாக இருந்ததால், அவருக்கு பதிலாக சிலுவையை சுமக்க சிரேனே ஊரை சேர்ந்த ஒருவரை ரோம வீரர்கள் கண்டுபிடித்தனர்.
예수님께서 그 십자가의 무게가 감당할 수 없을 정도로 고통스러웠기 때문에 로마의 그 군병들도 구레네 사람 하나를 찾아서 예수님의 십자가를 대신 짊어지고 가게 할 수밖에 없는 그런 극심한 상황까지 예수님께서 또 이르게 된 것입니다.
இது நிலைமையின் தீவிரத்தைக் காண்பிக்கிறது.
이래서 이런 지난날의 오늘의 무교절의 그 장면들을 바라볼 때마다 우리 죄인들을 구원하기 위해서 이 땅까지 오시고 십자가에 달리시기까지 영광의 그 하나님을 영광스럽게 영접하고 대접해도 모자랄 어떤 일들, 이 땅에 가장 최악의 어떤 죄인들에게 대하는 것보다도 더 못한 이런 대접을 예, 강도보다도 못하게 또 제자들에게는 팔리우시기도 하시고 부인도 당하시고 또 내버려 놓음을 당하시고 저들을 살겠다고 달아나는 그런 현장을 목격해도 하시고 또 그 죄값을 피값을 자기들이 다 돌려받을 테니까 무조건 죽여만 달라라고 하는 이와 같은 백성들의 그 외침과 울부짖음 속에서도 저들을 오히려 긍휼의 눈으로 바라보신 우리 하나님의 지극하신 그 은혜와 사랑을 우리가 오늘 이 무교절을 통해서 무교절의 그 정신 속에서 앞으로 가져야 될 이러한 부분이 아닐까 하는 생각이 듭니다.
புளிப்பில்லாத அப்பப் பண்டிகையின் காட்சிகளை நான் திரும்பிப் பார்க்கும்போதெல்லாம் நம்மை ரட்சிக்க இயேசு எப்படி பாடுபட்டார் என்பதை நினைவுபடுத்துகிறது. மகிமையின் தேவனுக்கு தகுந்தபடி நாம் அவரை சரியாக கனம் பண்ண முடியாவிட்டாலும், மனுகுலமானது கள்ளனை விட மோசமாக அவரை நடத்தியது. சீஷர்கள் தங்கள் ஜீவனை காத்துக் கொள்வதற்காக அவரை மறுதலித்து அவரை காட்டிக் கொடுத்ததையும் கைவிட்டதையும் அவர் கண்டார். ஜனங்கள் இயேசுவை மரிக்கும்படி சத்தமிட்டு தங்கள் பாவங்களுக்கான விலையை செலுத்த முன்வந்தார்கள். ஆனால் தேவன் இரக்கம் நிறைந்த கண்களுடன் அவர்களை பார்த்தார். இது புளிப்பில்லாத அப்பப் பண்டிகையின் ஆவியைக் கொண்டிருக்கும்படி நாம் நினைவில் கொள்ள வேண்டிய அவருடைய கிருபையையும் அன்பையும் காண்பிக்கிறது. எனவே தேவனை விசுவாசிப்பவர்களிடம் இயேசு ஒரு வேண்டுகோள் விடுத்தார்.
그래서 예수님께서 하나님을 믿는 자들에게 부탁하신 내용이 있습니다. 마태복음 우리 십육 장 열어보도록 합시다.
மத்தேயு பதினாறாம் அதிகாரத்திற்கு செல்வோம். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
마태복음 십육 장 이십사 절의 말씀 보시면 이에 예수께서 제자들에게 이르시되 아무든지 나를 따라오려거든 자기를 부인하고 자기 십자가를 지고 나를 쫓으라 하고 했습니다.
அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றக் கடவன். சிலுவை என்பது பாடுகளை குறிக்கிறது.
십자가라고 하는 것은 실제 십자가가 아니고 고난을 의미하는 것이죠. 그 고난을 짊어지고 나를 다 따라야 된다고 했습니다.
அவர் என்னை பின்பற்ற விரும்புகிறவர்கள் பாடுகளை சுமக்க வேண்டும் என்று அர்த்தப்படுத்தினார்.
이십오 절의 말씀 보시면 누구든지 제 목숨을 구원코자 하면 잃을 것이요 누구든지 나를 위하여 제 목숨을 잃으면 찾으리라.
இருபத்தைந்தாம் வசனத்தில் இயேசு, தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதைக் கண்டடைவான்.
나를 따라오려거든 내가 가는 영원한 천국까지 갈 사람들은 전부가 자기 십자가를 지고 나를 쫓으라고 이렇게 일깨워 주셨습니다.
உங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி நித்திய பரலோக ராஜ்யத்திற்கு வாருங்கள் என்று அவர் சொன்னார். உன் அகங்காரத்தை தூக்கி எறிந்துவிட்டு உன் சிலுவையை எடுத்துக்கொண்டு மனுகுலத்தை ரட்சிக்கும் ஒரே நோக்கத்தோடு என்னை பின்பற்று.
자기를 높이는 마음, 교만한 마음, 이런 모든 것을 다 내려놓고 오직 인류를 구원하겠다는 한 가지 마음만으로 십자가를 짊어지고 나를 온전히 따라야 된다는 것이 이 무교절의 정신이라고 볼 수가 있겠습니다.
இதுவே புளிப்பில்லாத அப்பப் பண்டிகையின் ஆவியாகும்.
이런 인류를 구원하기 위한 선하신 뜻을 가지고 이 땅에 왔지만 그 예수님을 대하는 인류 인생들의 모든 자세와 태도들은 조롱과 또 멸시와 또 핍박과 또 온갖 수치와 모멸감을 주어가면서까지 자기들을 구원하러 오신 그리스도의 그 선하신 뜻을 외면하는 그런 장면을 우리가 볼 수 있습니다.
மனிதகுலத்தை ரட்சிக்கும் நல்ல நோக்கத்தோடு அவர் இந்த பூமிக்கு வந்திருந்தாலும் கூட அவர்கள் அவரை ஏளனம் செய்து, பரியாசம் செய்து துன்புறுத்தினார்கள். தங்களை ரட்சிக்க வந்த கிறிஸ்துவை அவர்கள் எப்படி புறக்கணித்தார்கள் என்று வேதாகமம் காண்பிக்கிறது.
예, 그러한 가운데서도 털 깎는 자 앞에 잠잠한 양같이 그 입을 열지 아니하신 우리 그리스도의 그 모습을 여기서도 확인할 수 있겠습니다.
இருந்தபோதிலும் கிறிஸ்து ஆட்டைப் போல் மௌனமாய் இருந்ததை நம்மால் பார்க்க முடியும்.
그렇다면 이런 그리스도의 그 삶 속에 오늘날 우리들은 어떤 그 길을 배워야 될까?
அப்படியானால் கிறிஸ்துவின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாதை என்ன?
베드로전서 사 장 보겠습니다.
ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரத்திற்கு செல்வோம். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பார்ப்போம்.
베드로전서 사 장 십삼 절의 말씀 함께 보겠습니다. 오직 너희가 그리스도의 고난에 참여하는 것으로 즐거워하라.
கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும்போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள்.
이는 그의 영광을 나타내실 때 너희로 즐거워하고 기뻐하게 하려 함이라. 너희가 그리스도의 이름으로 욕을 받으면 복이 있는 자로다.
நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார்.
영광의 영, 하나님의 영이 너희 위에 계심이라.
அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார்.
너희 중에 누구든지 살인이나 도적질이나 악행이나 남의 일을 간섭하는 자로 고난을 받지 말려니와 만일 그리스도인으로 고난을 받은 즉 부끄러워 말고 도리어 그 이름으로 하나님께 영광을 돌리라 하고 했습니다.
ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலைபாதகனாயாவது, திருடனாயாவது, பொல்லாங்கு செய்தவனாயாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டுக் கொண்டவனாயாவது பாடுபடுகிறவனாயிருக்கக்கூடாது. ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமலிருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்தக் கடவன்.
예, 그리스도께서 선의를 인류에게 베푸시기 위해서 이 땅에 오셨지만 당연히 받아야 될 그 대상자들은 오히려 가장 악한 방법으로 그 선하신 뜻을 가지신 그리스도를 또 대했던 사실들을 우리가 바라보게 된다면 우리가 복음을 전하러 선한 뜻을 가지고 인류 앞에 섰을 때 이런 입장에 당한다 할지라도 항상 먼저 앞서 그 길을 걸어가신 아버지를 생각하고 또 어머니의 그 희생을 함께 또 생각하며 그 모든 일들을 참을 줄 알고 인내할 줄 아는 우리가 또 다 되어야 될 줄 믿습니다.
கிறிஸ்து தம்முடைய நன்மையான சித்தத்தை வழங்குவதற்காக இந்த பூமிக்கு வந்திருந்தாலும் அவருடைய கிருபை தேவைப்படுகிறவர்கள் அவரை தவறாக நடத்தினார்கள். மனிதகுலத்திற்கு நற்செய்தியை வழங்கும்போது கடினமான சூழ்நிலைகளை நாம் சந்திக்கும் போதெல்லாம் தந்தை நமக்கு முன்னால் இருந்த கடினமான சுவிசேஷ பாதையில் எப்படி நடந்தார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த சோதனைகள் அனைத்தின் வாயிலாகவும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று விசுவாசித்து தாயின் தியாகத்தை பிரதிபலித்து பார்க்க வேண்டும்.
베드로전서 이 장 십팔 절의 말씀 함께 보겠습니다.
ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பார்ப்போம்.
வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள்.
사환들아 범사에 두려워함으로 주인에게 순복하되 선하고 관용하는 자에게만 아니라 또한 까다로운 자에게도 그리하라.
நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டுக் குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள்.
애매히 고난을 받아도 하나님을 생각함으로 슬픔을 참으며 이는 아름다우니 죄가 있어 매를 맞고 참으면 무슨 칭찬이 있으리요.
ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனச்சாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும். நீங்கள் குற்றஞ்செய்து அடிக்கப்படும்போது பொறுமையோடே சகித்தால் அதனால் என்ன கீர்த்தியுண்டு?
오직 선을 행함으로 고난을 받고 참으면 이는 하나님 앞에 아름다우니라.
நீங்கள் நன்மை செய்து பாடுபடும்போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும்.
이를 위하여 너희가 부르심을 입었으니 그리스도도 너희를 위하여 고난을 받으사 너희에게 본을 끼쳐 그 자취를 따라오게 하려 하셨느니라.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்துப் போனார்.
저는 죄를 범치 아니하시고 그 입에 궤사도 없으시며 욕을 받으시되 대신 욕하지 아니하시고 고난을 받으시되 위협하지 아니하시고 오직 공의로 심판하는 자에게 부탁하시며 친히 나무에 달려 그 몸으로 우리 죄를 담당하셨으니 이는 우리로 죄에 대하여는 죽고 의에 대하여 살게 하려 하심이라.
அவர் பாவஞ் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவுமில்லை. அவர் வையப்படும்போது பதில் வையாமலும் பாடுபடும்போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்புச் செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்குப் பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
저가 채찍에 맞음으로 너희는 나음을 얻었나니 너희가 전에는 양같이 길을 잃었더니 이제는 너희 영혼의 목자와 감독 되신 이에게로 돌아왔느니라 그랬습니다.
சிதறுண்ட ஆடுகளைப் போலிருந்தீர்கள். இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள்.
예, 오늘 무교절의 정신 속에는 바로 베드로전서 이 장에서 주신 이런 내용이 함축되어 있다고 볼 수 있겠습니다.
இன்று புளிப்பில்லாத அப்பப்பண்டிகையின் ஆவி ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த போதனையை கொண்டுள்ளது.
예, 우리도 그리스도의 인으로서의 생활을 살아가는 그 과정 속에는 여러 가지 주변으로부터 어려움과 또 비방과 훼방과 고난의 그 일들이 우리는 선한 뜻으로 저들에게 구원을 증거하고 복음을 전하고 전도를 합니다만, 그러나 상대는 때로는 강도보다도 못하고 때로는 여러 가지 비방으로 조롱으로 우리를 또 대할 수가 있겠습니다.
கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்க்கையில் பல்வேறு சோதனைகளையும் அவதூறுகளையும் துன்பங்களையும் சந்திக்கிறோம். நாம் இரட்சிப்பை பற்றி சாட்சியளித்து நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறோம். ஆனால் சில சமயங்களில் அவர்கள் நம்மை கள்ளர்களைக் காட்டிலும் மோசமாகவும் சில நேரங்களில் அவதூறாக பேசி பரிகாசம் செய்கிறார்கள்.
또 우리 주위에는 사랑하는 믿음의 가족들도 있습니다.
நம்மை சுற்றி நம் அன்பான உறுப்பினர்களும் இருக்கிறார்கள்.
때로는 우리 신앙을 같이 하는 믿음의 식구들 중에서도 우리를 이렇게 불편하게 하고 어렵게 하는 이러한 어떤 그 경우들도 다 만날 수가 있겠습니다.
சில நேரங்களில் நமது உறுப்பினர்கள் மத்தியில் கூட நாம் சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும்.
그럴 때마다 아버지께서 걸어가신 이 고난의 자취, 이 길을 먼저 또 생각하면서 저들에게 악으로 갚을 것인가 아니면 선으로 악을 이기는 것이 옳은 것인가.
இது நடக்கும் போதெல்லாம் முதலில் பரலோக தந்தையின் பாடுகளைப் பற்றி சிந்தித்து, நானும் அவர்களுக்கு தீமையை செய்ய வேண்டுமா அல்லது தீமையை நன்மையால் ஜெயங்கொள்ள வேண்டுமா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்வோமாக.
예, 하나님께서 걸어가신 그 방식대로, 그 길대로 우리가 또 온전히 또 따라갈 때 마지막 우리 복음의 그 역사가 그러한 가운데서 완성된다라고 볼 수가 있겠습니다.
அப்படி செய்வதன் வாயிலாக நாம் தேவனை பின்பற்றி இறுதியாக சுவிசேஷ பணியை நிறைவு செய்ய முடியும்.
악으로 대하고 또 선치 못한 내용이 우리에게 또 다가올 때에도 그걸 대하는 여러 가지 그 방식이 사랑으로 모든 것을 대할 것인가,
தீமையான மற்றும் அநீதியான கிரியைகளை நாம் சந்திக்கும் போது பல்வேறு வழிகளில் நடந்து கொள்ள முடியும். நான் அன்போடு பதிலளிக்க வேண்டுமா அல்லது நான் அவர்களுக்கு வலியையும் துன்பத்தையும் கொடுக்க வேண்டுமா?
아니면 그들에게 뭔가 괴로움과 고통을 주는 것으로 대할 것인가? 많은 어떤 방법이 있겠습니다만 하나님께서는 언제나 우리에게 알려주고 있습니다.
அநேக வழிகள் இருக்கின்றன, ஆனால் தேவன் நமக்கு காண்பித்த பாதையும் இருக்கிறது.
선으로서 악을 이기라.
நன்மையினாலே தீமையை ஜெயங்கொள்ளுங்கள்.
더 많은, 더 높은 경지의 선을 가지고 그 악을 전부 이기라고 이렇게 알려주고 있습니다.
அவர் இன்னும் மேன்மையான நன்மையைக் கொண்டு தீமையை ஜெயங்கொள்ளும்படி நமக்கு கற்பிக்கிறார்.
예, 우리를 구원하기 위해서 우리 죄 때문에 이 땅에 오신 그 그리스도의 그런 삶을 생각할 때에 당신은 십자가에 달리셔야 될 아무 이유도 없고 또 십자가에서 창으로 찔리움을 받아야 될 이유도 없고 채찍을 받아야 될 아무 이유가 없습니다.
இந்த பூமிக்கு வந்து நம்மை ரட்சிக்க இப்படிப்பட்ட பாடுகளை சகித்த கிறிஸ்துவின் வாழ்க்கையைப் பற்றி சிந்தித்துப் பாருங்கள். அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கும் ஈட்டியால் குத்தப்படுவதற்கும் அல்லது சாட்டையால் அடிக்கப்படுவதற்கும் எந்த காரணமும் இல்லை.
그러나 이사야 선지자는 말하고 있습니다.
இருந்தாலும் அது உங்கள் மீறுதல்களினாலும் உங்கள் பாவங்களினாலும் ஏற்பட்டது என்று வேதாகமத்தில் இருக்கும் ஏசாயா புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
이것이 다 너희 허물과 너희 죄 때문이라. 우리 죄 때문에 이 같은 아픔을 겪게 했던 그러한 장본인들이 우리들입니다.
நாம் அவரை இந்த வலியை அனுபவிக்கும்படி செய்தோம்.
그렇다면 우리도 우리의 어떤 생활 속에서 이런 그리스도의 고난의 자취를 따라갈 줄 아는 그런 것을 인내할 줄 알고 또 견뎌낼 줄 알고 아버지께서도 이만큼 참고 견디셨는데 어머니께서도 이만큼 또 견디셨는데 라고 하는 이와 같은 아름다운 어떤 정신을 가지고 악을 악으로 갚을 것이 아니라 선으로서 오히려 악을 이겨낼 줄 아는 복음이 된다면 복음 완성은 오늘이라도 하나님께서도 다 이루어 주실 줄 믿습니다.
அப்படியானால் கிறிஸ்துவின் பாடுகளின் பாதையை பின்பற்றி இறுதி வரை அத்தகைய பாடுகளை நாம் சகித்துக் கொள்ள வேண்டும். தந்தை இவ்வளவு அதிகமாக சகித்தார் என்றும் தாய் இவ்வளவு துன்பங்களை அனுபவித்தார் என்றும் நாம் சிந்திக்க வேண்டும். அத்தகைய அழகான ஆவியுடன் தீமைக்கு தீமை செய்யாமல் நன்மையால் தீமையை ஜெயங்கொள்ள வேண்டும். நாம் அப்படி செய்யும்போது இன்றும் கூட தேவன் சுவிசேஷப் பணியை நிறைவு செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
우리 삶 속에는 우리가 원치 않는 이런 불편한 상황들이 참 많이 찾아옵니다.
நமது வாழ்வில் பல விரும்பத்தகாத சூழ்நிலைகள் உள்ளன.
그런 불편한 상황들이 우리에게 주어졌을 때 그때 하나님의 그 십자가를 한번 생각해 봅시다.
இப்படிப்பட்ட சங்கடமான சூழ்நிலையை சந்திக்கும்போது தேவனுடைய சிலுவையைப் பற்றி சிந்திப்போம்.
오늘의 이와 같은 십자가에 달리신 이 무교절의 그 정신을 다시 한번 깨우치고 또 생각해서 그리스도의 고난에 동참하는 우리가 되어야 되겠고 그리스도의 고난의 자취를 따라갈 줄 아는 그런 우리 시온의 자녀들이 다 되어주시기를 부탁을 드리겠습니다.
அவர் சிலுவையில் அறையப்பட்ட புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் ஆவியை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று சிந்தித்து அவருடைய பாடுகளில் பங்கு கொள்வோம். கிறிஸ்துவினுடைய பாடுகளின் அடிச்சுவடுகளை பின்பற்றும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
예, 저도 그렇고 우리 모두도 불편한 상황이 왔을 때 대처를 잘 해야 되겠습니다.
நாம் ஒரு சங்கடமான சூழ்நிலையை சந்திக்கும்போது நாம் நன்றாக பதிலளிக்க வேண்டும்.
생활 속에서 불편한 어떤 일이 생겼을 때 무교절의 정신을 다시 한번 기억하시고 또 되뇌으셔서 악을 악으로 대할 것인가 아니면 오히려 선을 가지고 악을 이길 것인가, 하나님께 기도를 좀 많이 드리시는 가운데 그 자취를 온전히 또 따라서 잘했다 칭찬받는 하늘 자녀들이 다 되시기를 이 시간 부탁드리면서 오전 말씀 마치도록 하겠습니다.
அசௌகரியமான ஒன்று நிகழும்போது நாம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் ஆவியை நினைவு கூர்ந்து, நான் தீமைக்கு தீமையை செய்ய வேண்டுமா அல்லது தீமையை நன்மையினாலே ஜெயங்கொள்ள வேண்டுமா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். நீங்கள் நன்றாக செய்தீர்கள் என்று தேவன் நம்மிடம் சொல்வதை கேட்கும்படியாக அநேக ஜெபங்களோடு தேவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன். மிக்க நன்றி.
감사합니다.